செல்வத்திற்கு அதிபதியானவள் மகாலட்சுமி தாயார். இவர் பணம் காசுக்கு மட்டுமல்ல, தனம், தானியம், சந்தானம் என சொல்லப்படும் பதினாறு வகையான செல்வங்களுக்கு அதிபதியானவர் மகாலட்சுமி. காலையில் எழுந்ததும் முகத்தை கை கால் கழுவிவிட்டு முதலில் வீட்டின் பின்புற வாசலை திறந்த பிறகுதான் முன்புற வாசலை திறக்க வேண்டும். பின்புற வாசல் இல்லை, ஒரே வாசல் தான் உள்ளது என்கிறவர்கள் முதலில் உங்கள் வீட்டு ஜன்னலை திறந்து வைத்துவிட்டு பிறகு வாசல் கதவை திறக்க வேண்டும். வாசற்கதவை காலையில் திறக்கும் பொழுது லட்சுமி தேவி நம் வீட்டிற்குள் வர வேண்டும் என நினைத்து கொண்டு கிரகலட்சுமி வருக, கிரகலட்சுமி வருக என மூன்று முறை சொல்லிவிட்டு கதவை திறக்க வேண்டும். வாசல் தெளித்து மங்களகரமாக கோலமிட வேண்டும். வீட்டில் நிலைவாசலில் இரண்டு விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். குளித்துவிட்டு வீட்டில் துளசி செடி இருந்தால் அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து தண்ணீர் ஊற்றி வழிபட வேண்டும். துளசி மாடத்திற்கு தினமும் விளக்கேற்ற வேண்டும். சமையலறை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். சிறியதாக ஒரு கோலமிட்டு அங்கு முடிந்தால் ஒரு விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். காலையில் தினமும் முதலில் பால் தான் காய்ச்ச வேண்டும். பாலை காய்த்து சிறிது சர்க்கரை சேர்த்து தெய்வத்திற்கு படைத்த பிறகு வீட்டில் உள்ளவர்கள் சாப்பிட வேண்டும். உங்கள் வீட்டு சமையல் அறையில் அன்னபூர்ணி தாயாரின் படம் வைத்திருந்தால் அன்னபூர்ணி தாயாருக்கு தினமும் விளக்கேற்றி சமைத்ததும் சாதத்தில் சிறிது நெய், இரண்டு துளசி இலைகளை இட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். பெண்கள் மாலை வேளையில் வாசற்படியில் உட்காரக்கூடாது.